எங்க இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் முதுகுளத்தூர் பக்கத்தில்.
முதுகுளத்தூர். அது எங்க இருக்கு?
நம்ம கமுதி பரமக்குடி அந்த சைடு.
ஓ, அங்க இருந்து வரீங்களா?
ஆமாம்.
சரிண்ணா சரிண்ணா. அங்க இருந்து வந்து இந்த ரெண்டு குட்டி தான் வாங்க வந்தீங்களா?
எல்லாம் வாங்கியிருக்கு, வாங்கி.
இல்லை, வாங்கியிருக்கோம்.
வாங்கிருக்கீங்களா?
இல்லை, வாங்கியிருக்கோம்.
7 குட்டி.
7 குட்டி வாங்கிருக்கீங்களா?
7 குட்டி வாங்கியிருக்கோம். ஆ, வண்டி
அதுல வண்டியில ஏத்தி வச்சா இங்க அங்க வச்சிருக்கீங்களோ?
பைக் பைக்
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. எல்லாம் பொடி பொடி குட்டி வாங்கிருக்கீங்களோ? அப்புறம் இதே மாதிரி பால் குடி தரமா?
பொடி பொடி குட்டி பால் போடுற மாதிரி வாங்கியிருக்கோம்.
ஏன் பால் குடி தரமா வாங்குறீங்க?
மாட்டுக்கு
மாடு இருக்கு, மாட்டில் இருக்கு பால்.
ஓ, உங்ககிட்ட மாடு இருக்கு, அதனால பால்குடி தரமா வாங்குறீங்க. ஆனா வந்து பால்குடி குட்டி வாங்கினா அது காப்பாத்துறது கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே.
கொஞ்சம் கஷ்டம்தான். ஆமாம், கொஞ்சம் கஷ்டம்.
இன்னைக்கு செம்பரியாடு சந்தை, ஏன் வெள்ளாட்டம் குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே?
அதான் இன்னைக்கு தெரியாம வந்துட்டோம்.
அதான் தெரியாம.
இன்னைக்கு தெரியாம வந்தீங்களோ?
நாளைக்கு தான் விளையாட சந்தையா?
ஆமாம், வெள்ளாடை குட்டி தான் வாங்கலாம்.
நாளைக்கு தான் வெள்ளாட்டு சந்தை.
அப்படியா?
ஆமா ஆமா, சனிக்கிழமை சனிக்கிழமை எப்போதும் ஃபேமஸான வெள்ளாட்டு சந்தை இங்கதான்.
சரி சரி.
இங்க ஃபுல்லா கொடியாட்டு குட்டியா வரும்.
வெள்ளாடு. ஆ ஆ
நல்ல ஒரிஜினல் கொடியாட்டு குட்டியும் நல்லா வரும். இது என்ன குட்டின்னு வாங்கிருக்கீங்க? எதுவும் சொன்னாங்களா? இது என்ன வகையை சார்ந்தது எதுவும்
தெரியலையே.
இல்லை, அதெல்லாம் தெரில.
தெரியல என்னன்னு நீங்க கேட்கலையோ அவர்கிட்ட?
ஆ, தெரியல. அவர்கிட்ட கேட்க
சரிண்ணா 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 சரி. என்ன ரேட்டு சொன்னாங்க இது ரெண்டையும்?
3000 ரூபா சொன்னாப்புல.
ரெண்டையும் சேர்ந்து 3000 ரூபா சொன்னாப்லையா?
ஆமாம், நான்
சரிண்ணா, நீங்க எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
2000.
2200.
2200 வாங்கிருக்கீங்கண்ணே. அதுக்கு மேல எதுவும் குறைக்க முடியலையோ?
ஆ, குறைக்கணும்.
குறைக்க முடியல. சரி. சௌரியம்லாம் எப்படி? ரேட்டு எல்லாம் எப்படி இருக்கு?
ரேட்டு அதிகமா இருக்கு.
கொஞ்சம் அதிகம் தான் ரேட்.
கொஞ்சம் அதிகம் தான் அண்ணா, ரேட் அதிகம் தான்.
ஆமாம்
நீங்க எதிர்பார்த்தது இது கொடுக்கறதா இருந்தா எவ்வளவு கொடுக்கலாம் இதுக்கு?
நாங்க வந்து 1000 ரூபான்னு கொடுக்குறோம்.
1000 ரூபா ஒரு குட்டிக்கு 1000 ரூபா அந்த ரேஞ்சு கொடுக்கலாம்.
ஆமாம், 1000
ஆனா அது அப்படி யாரும் தர மாட்டேங்கிறாங்க.
தர மாட்டேன்.
சரிண்ணா சரி, thanks.
சரி.
நீங்க வியாபாரியா சம்சாரியாண்ணே?
ஆ, சம்சாரி.
நாங்க வியாபாரி, வியாபாரி இல்லை, சம்சாரி.
வியாபாரி தான். சம்சாரி சம்சாரி.
சம்சாரி.
இதை வளர்த்து போனா நீங்க அதுக்கப்புறம் சேல்ஸ் பண்ணிடுவீங்க.
அதுக்கப்புறம் சேல்ஸ்
ஆட்டுக்குட்டி வளர்ப்புல எப்படின்னு இருக்கு எல்லாமே?
கொஞ்சம் கஷ்டம்தான்.
கொஞ்சம் கஷ்டம் தானே.
கொஞ்சம்
எதிர்பார்த்ததுல இருந்து முன்னாடி இருந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
முன்னாடி இருந்த விட ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்போ மேய்ச்சல் நிலம்லாம் அந்த மாதிரி அதிகமா இல்லை.
இல்லை, மேய்ச்சல் நிலம் இல்லை.
அதனால
ரெண்டாவது இங்கே வந்தால் ரேட் அதிகமாக சொல்கிறாங்க, நம்மள்ட்ட வாங்கையில் கம்மியாக கேட்குறாங்க.
உங்ககிட்ட வாங்கல கம்மியா கேக்குறேன்.
நாங்க அந்த போன்ல வாட்ஸ்அப்ல அனுப்புறதா வச்சு வந்தோம் ஐயா.
கம்மி.
ஆமா,
யூடியூப்ல பார்த்து தான் நாங்கள் வந்தோம்.
யூடியூப்ல பார்த்தா வந்தீங்களா?
ஆ,
ஆமா.
சரி சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இது அப்படின்னா நீங்க நாளைக்கு வந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் சௌரியமா எதிர்பார்க்கலாம்.
அதான் எங்களுக்கு தெரியல, அதனால நாங்கள் வெள்ளிக்கிழமைன்னு சொன்னோன்னா இங்கே வந்துட்டோம்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்து ஃபுல்லாமே செம்பரியாட்டு சந்தை.
சரி சரி சரி.
நாளைக்கு வெள்ளாட்டு சந்தை. நாளைக்கு வெள்ளாடு எல்லாமே நிறைய வரும்.
ஆ ஆ ஓ, சரி சரி சரி.
இங்க நிக்க கூட முடியாது, அந்த லெவலுக்கு இருக்கும். சரிண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணே. நீங்க வியாபாரியா சம்சாரியா?
வியாபாரி.
வியாபாரி. எங்க இருந்து வரீங்கண்ணே?
சாயல்குடி.
சாயல்குடி. சரிண்ணே. என்ன கொண்டு வந்திருக்கீங்க கையில?
இப்ப கிடாய் கொண்டு வந்திருக்கான்.
கிடாய் கொண்டு வந்திருக்கீங்க. இது என்ன வகையை சார்ந்ததுண்ணே?
இது பட்டம் கிடாய்.
பட்டினம் கிடாய்.
பட்டம் கிடாய்.
பேரே கொஞ்சம் வித்தியாசமா இருக்க.
ஆமா
இது என்ன வகையில சேரும்? இது பட்டினம் கிடாயில தான் சேருமா?
ஆமா.
சரிண்ணே சரிண்ணே சரி. எத்தனை மாசம் ஆகுதுன்னா இப்போ வருஷம் ஆகுதா?
ஒரு வருஷம் இருக்கு.
ஒரு வருஷம் கரெக்டா.
ஆமா.
இது பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்கேன்?
ரெண்டு பல்லு.
2 பல்லு போட்டிருக்கு. இன்னும் அடுத்து பல்லெல்லாம் போடுறதுக்கு நான் எவ்வளவு நாள் ஆகும்?
இன்னும் ஒரு வருஷம்.
இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அடுத்த பல்லு போடும். மாப்பிள்ளை கடாய்க்கு வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் அருமையா இருக்கும்.
யாருமே
அருமையா இருக்கும். ஒரு பட்டி போட்டு வளர்க்குறவங்களுக்கும் ரொம்ப அருமையா இருக்கும். சரி, என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கீங்க இதை?
12,000 சொல்றா, 10,000 ரூபாய் கேட்குறேன்.
12,000 சொல்றீங்க, 10,000 ரூபாய் கேக்குறாங்க.
10,000 ரூபாய்க்கு.
ஏன் எதுக்காண்டி இவ்வளவு குறைச்சு கேக்குறாங்க?
இன்னைக்கு மார்க்கெட் அவ்வளோதான்.
மார்க்கெட் அவ்வளவுதான். சரி சரிங்க. இது என்ன ரேட்னா நீங்க கொடுக்கலாம்னு இருக்கீங்க?
11 ரூபா.
11 ரூபானா கொடுத்துடலாம்னு இருக்கீங்க. ஒரு 1000 ரூபா வித்தியாசம் தான் இருக்கு. அண்ணா சரி. அண்ணா வணக்கம்.
என்ன வணக்கண்ணே.
இன்னைக்கு இப்ப குட்டியில என்னென்ன சின்ன சின்ன குட்டியா வச்சிருக்கீங்களே, நல்லா அழகா பாக்க.
என்ன பொட்டுக்குட்டி இருக்கு, நாட்டுக்குட்டி இருக்கு,
ஆ
அடிச்சவளை இருக்கு, வெள்ளைக்குட்டி, கண் கருப்பு வெள்ளைக்குட்டி கிடக்கு, செம்பரி தான்.
ஆ சரிண்ணா சரிண்ணா. ஆ எல்லாமே பொடி பொடி குட்டியா இருக்க பாக்க இன்னைக்கு.
ஏன்னா ஆமாண்ணே, இன்னைக்கு கொஞ்சம் பொடித்தரமா தான் அமைஞ்சது.
ஆ
பட்டிக்காட்டில் கொடுக்க மாட்டேங்காங்க.
குடிக்க மாட்டேங்காங்கண்ணா.
ஆமா,
சரிண்ணா சரி சரி சரி.
மக்களும் ரொம்ப விரும்பி வாங்க கேட்காங்க.
ஆ இது என்ன குட்டிண்ணே? முதல்ல எல்லா ரேட்டும் சொல்லலாமா ஒண்ணுன்னா?
எது? ஆமா சொல்லிடலாம்.
ஆ சொல்லுங்கண்ணே. இந்த இந்த பொடி பொடி குட்டியில இருந்து ஆரம்பிக்கலாம் பாப்போம்.
எந்த குட்டி? இந்த ரெண்டு குட்டியும் வாங்குனது 2000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ சரிண்ணே.
கூட 100 ரூபா கிடைச்சா கொடுத்துருவோம். 2100 ரூபா, 2200 ரூபா கொடுத்துருவோம்.
2000 குட்டிக்கு 100 ரூபானா கொடுத்துருவீங்க.
குட்டிக்கு 100 ரூபா நம்ம தான் அதான் சொல்லிட்டு 100 ரூபா கிடைச்சா கொடுத்துருவோம்.
100 ரூபா கிடைச்சா கொடுத்துருவீங்க.
ஆமா, இது வாங்கினது 2 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
இது என்னன்னா இந்த வெள்ளை ஆ செம்பரியாட்டு குட்டியா?
கூட 100 ரூபா கிடைச்சா கொடுத்துருவோம்.
அது செம்பரி குட்டிண்ணே பாக்கானா வெள்ளாட்டை குட்டி மாதிரி பார்க்க அழகா இருக்க.
செம்பரி குட்டி தான். ஆமா ஆமா, பார்க்க அழகா இருக்கும்.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
அது வந்து கருஞ்சவளை.
கருஞ்சவளண்ணே.
ஆமா, 4 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ ஆ
கூட 100 ரூபா வந்தா கையில கொடுத்துருவோம்.
கூட 100 ரூபா வந்தா கையில கொடுத்துருவீங்க.
100 ரூபா வந்தா கையில கொடுத்துருவோம்.
சரிண்ணே சரிண்ணே.
வாங்கின விலையே அவ்வளவுக்குள்ளதான்.
ஆ அது எப்படிண்ணே அந்த மயிலம்பாடி? அது
இது வந்து இது மயிலம்பாடி பொட்டைக்குட்டி.
ஆ மயிலம்பாடி எப்படி?
பொட்டைக்குட்டி அது 1500 ரூபா.
1500 ரூபா.
ஆமா, 1500 ரூபா சொல்லுதும். 1100 ரூபா நான் கையில கொடுத்துருவோம்.
1100 ரூபானா கையில கொடுத்துருவீங்களா?
ஆமா,
சரி சரி. இது எப்படி இந்த பெருசா இருக்கு? இது ஒண்ணுதான்.
அந்த கண் கருப்பு அது வந்து 5000 ரூபா சொல்லுதும்.
ஆ ஆ
4200 ரூபா கையில கொடுத்துருவோம்.
சரிண்ணே. இந்த கண் கருப்புனா அது என்ன கொஞ்சம் காமிக்கலாமா எடுத்து?
இந்த இருக்கு பாத்தீங்களா, இதுதான் கண் கருப்பு.
சரிண்ணே.
இது வந்து சண்டைக்கு நல்லா, முட்டுக்கு நல்லா இருக்கும்.
ஓ சண்டைக்கு முட்டுக்கு நல்லா இருக்கும்.
முட்டுக்கு நல்லா இருக்கும்.
அதனால சண்டைக்காரங்க வேகமாக தான் வாங்கிட்டு போவாங்க.
மதுரைக்காரங்க ஃபேமஸா வாங்கிட்டு போவாங்க. ஆமா, பந்தயம் 1 லட்ச ரூபா 50,000 ரூபான்னு கூட அடிக்கும்.
சரிண்ணே சரி. அடிக்கும்
ஆமா, குட்டி இன்னைக்கு வியாபாரங்கள் அவனுக்குள்ளதான்.
அவ்வளோக்குள்ளதான்.
பொட்டு குட்டி கொண்டு வந்தோம், 12 குட்டி கொண்டு வந்தோம், கொடுத்துட்டோம்.
ஆ ஆ சரிண்ணே. குட்டிக்கு 100 ரூபா கிடைச்சாலும் கொடுத்துருவீங்களா?
ஆமா,
சரிண்ணே சரிண்ணே. எப்போதும் உங்கள்கிட்ட வந்தா குட்டி இருக்குமாண்ணே?
நம்மகிட்ட எப்பவுமே இளங்குட்டி வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
எப்போதும் இளங்குட்டி வாங்கிக்கலாம். நீங்க சனிக்கிழமை வருவீங்களா வெள்ளிக்கிழமை வருவீங்களா?
வெள்ளிக்கிழமை வருவோம், சனிக்கிழமை வருவோம்.
ரெண்டு கிழமையும் வருவீங்கண்ணே.
ஆமா.
ரெண்டு கிழமையும் வந்து வாங்கிட்டு போவீங்க. எங்க இருந்து வரீங்கண்ணே?
கோல்பிட்டினே.
கோயில்பட்டில இருந்து வரீங்க.
ஆமாண்ணே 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 ஆமாண்ணே
நீ பொட்டுக்குட்டியும் திரும்ப கொடி, இது கொடியாடு என்னண்ணே? ஒரிஜினல் கொடியாடு தானே எல்லாம்? சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. இது பொட்டுக்குட்டி எப்படிண்ணே பார்க்க கொஞ்சம் அழகா பார்க்க நல்லா ஒரே தரத்துல இருக்க. இது கிடாயா பொட்டாடாண்ணே?
ஆமாண்ணே. ரெண்டும் கிடையாதாம்ண்ணே.
ரெண்டுமே கிடாய் தான்.
ஆமாண்ணே.
சரிண்ணே. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கீங்க?
14.5 சொன்னோம்ண்ணே.
16 ரூபா சொல்றீங்க.
14.5.
14.5.
ஆ
சரிண்ணே. என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க இது வரைக்கும்?
13 ரூபாய் கேட்காங்கண்ணே.
எவ்வளோண்ணே?
13 ரூபாய் கேட்காங்க.
13 ரூபாய் கேட்கறாங்க.
ஆமா, 13 ரூபாய் கையில கொடுத்துடலாம்ண்ணே.
நீங்க எதிர்பார்க்கறது எவ்வளவு? 13.5 கையில் கொடுத்துடலாம். இன்னொரு 500 ரூபா தான் வித்தியாசம் இருக்கும்.
ஆமா,
சரிண்ணே சரிண்ணே சரி. எத்தனை மாசம் குட்டிங்க இதெல்லாம்?
இது 3 மாசம் குட்டி இருக்கும்ண்ணே.
3 மாசம் குட்டி என்னண்ணே?
ஆமாண்ணே.
3 மாசம் குட்டி அந்த ரேட் வந்துருது என்னண்ணே?
ஆமாண்ணே.
அந்த ரேட் வந்துருது. சரிண்ணே. இது கொடியாடு எப்படிண்ணே இது?
கொடியாடு வந்து 10,000 ரூபா கரையும் சொன்னோம்னே.
10,000 ரூபா கரையா சொல்றீங்க.
8 ரூபா கரையத்துல இருந்து 8,000 கரையத்து வரைக்கும் கேட்காங்க.
8 ரூபாயில இருந்து 8,000 ரூபா வரைக்கும் கேக்குறாங்க. நீங்க எவ்வளவுனா விட்டுறலாம் இதை?
எனக்கு ஒன்று ஒரு 500 1000 என்ன பண்ணா தான் கொடுத்துட வேண்டியதாம்ண்ணே.
ஒரு 500 1000 முன்ன பண்ண வந்தா கொடுத்துக்கலாம்.
ஆமாண்ணே.
இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது ஒரு 6 மாசம் குட்டியா இருக்குண்ணே.
இது ஒரு 6 மாசம் குட்டியா இருக்கும்.
ஆ,
6 மாசத்துல எத்தனை இடம்னா வரும் அது?
உயிரடிக்கு 20 கிலோக்கு மேல வரும், கீழே வராதுண்ணே.
உயிரிடைக்கு 20 கிலோக்கு மேல வரும்.
ஆ,
என்னண்ணே? நீங்க எப்போதும் வருவீங்களா சந்தைக்கு?
எப்பவுமே வார வாரம் வராதுதான்.
சரிண்ணா சரி. வியாபாரியா? அப்படின்னா வியாபாரி.
வியாபாரி தான்.
பொதுமக்கள்கிட்ட வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணுவீங்களா?
ஆமாங்கண்ணே. லோக்கல்ல எங்க ஏரியா பட்டிக்காடு போவோம், பட்டிக்காட்டுல இருந்தா வாங்கிட்டு வருவோம்.
ஆ, வாங்கிட்டு வருவீங்களா? சரிண்ணா சரி. அண்ணா வணக்கண்ணே.
அண்ணே வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எங்க இருந்து வரீங்கண்ணே?
அண்ணே நம்ம எட்டையாபுரம் தான் வாங்கி கொடுத்துருக்கோம்.
எட்டையபுரம் தான். வாங்கி கொடுத்துருக்கீங்க இன்னைக்கு.
ஆமா ஆமா ஆமா.
எத்தனை குட்டி வாங்கி கொடுத்துருக்கீங்க?
அண்ணே இதுல ஒரு 43 குட்டி கிடக்கு.
43 குட்டி வாங்கி கொடுத்துருக்கீங்க. என்னண்ணே
ஆமா ஆமா ஆமா.
ஒரே சந்தையில அம்புட்டி பிடிச்சிங்களா?
ஏன்னா இன்னும் வாங்கணும், இன்னும் 40 குட்டி வாங்கணும், இன்னும் 40 வாங்கணும்.
இன்னும் 40 குட்டி வாங்கணும்ண்ணே. 40 எப்படிங்க செலெக்ஷன் பண்ணீங்க?
ஏன்னா நம்ம ஒரு 40 குட்டி வந்துச்சுன்னா அதுல ஒரு 10 குட்டி செலெக்ஷன் பண்ணுவோம்.
10 குட்டி தான் செலெக்ஷன் பண்ணுவீங்க.
ஆமா, 20 குட்டி வந்துச்சுன்னா 5 குட்டி தான் செலெக்ஷன் பண்ணுவோம். கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்ககிட்ட 10 குட்டி சேர்த்து வாங்கிடுவோம்.
ஓ, கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்க கூட 10 குட்டி சேர்த்து வாங்கிடுவீங்க
ஆமா, செலெக்ஷன் பண்ணி செலெக்ஷன் பண்ணி வாங்குவோம்னா எப்பயுமே நம்மகிட்ட வாங்கினா செலெக்ஷன் பண்ணி தான் வாங்குவோம்.
செலெக்ஷன் பண்ணி. ஓகே ஓகே ஓகேண்ணே.
ஆமா, அப்பதானே நாளைக்கு நம்ம மறு விலைக்கு விற்கும்.
ஆ,
அவன் நம்மளை தேடி வருவாங்க. நம்ம கஸ்டமர் என்னைக்கு நம்மளை விட்டு போகாம இருக்கிறது காரணம் நல்ல குட்டி வாங்கி கொடுப்போம், நல்ல குட்டி வாங்கி கொடுப்போம்.
நல்ல குட்டியா வாங்கி கொடுப்பீங்க அதனால.
அதனால
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. ஒண்ணு ஒண்ணு என்ன ரேட் வந்துச்சுண்ணே?
ஏன்னா 8,500 ரூபால இருந்து 11,000 வரைக்கும் நெருக்கி பிடிச்சி வாங்கியிருக்கோம்.
8,500 ரூபாயில இருந்து 11,000 ரூபா வரைக்கும் வாங்கிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
சரிண்ணா. நீங்க சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் நடுத்தரமா இருக்கு, கூடவும் இல்லை குறையவும் இல்லை.
நடுத்தரமா இருக்கு. ஆ, இது குட்டிகள்லாம் வரத்து எப்படி இருக்கு?
ஆமா, வரத்து இன்னைக்கு கொஞ்சம் அதிகம் தான்.
இன்னைக்கு கொஞ்சம் அதிகம் தானே?
ஆமா, லேட்டா தான் வந்துச்சு, வந்தாலும் நிறைய தான் வந்திருக்கு.
நிறைய தான் வந்திருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
சரிண்ணா சரிண்ணா. எல்லாம் என்ன என்ன பிரீடா வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ஏன்னா வெம்பூர் குட்டியிலே நிறைய வாங்கியிருக்கு.
வெம்போர்னா எப்படிண்ணே?
வெம்பூர்னா இந்த ராப்போட்டுன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு நல்ல விலைக்கு விற்கும்.
நாளைக்கு நல்ல விலையில விற்கும்.
நாளைக்கு இப்போ ஒரு வாங்கி ஒரு 3 மாசம் 2 மாசம் நல்ல விலைக்கு விற்கும்.
விற்கும். என்னண்ணே இந்த கரும்போட்டு கொஞ்சம் நல்ல விலைக்கு விற்கும்னு சொல்லுவாங்களே.
ஆமா, ஏன்னா கரும்போட்டுனாலே ஒரு ராசி மாதிரி, அது வந்தாலே ஒரு விலைக்கு விற்கும்.
ஆ,
ஆமா, எப்பயுமே நம்மளை கரும்போட்டு இருந்தா தான் வீட்டுல ஒரு கரும்போட்டு வந்தா அதான் வந்து கேட்பாங்க.
அதான் வந்து கேட்பாங்கண்ணே.
ஆமா ஆமா.
அந்த கரும்போட்டு மட்டும் அந்த விசேஷம்ண்ணே அப்படி
ஏன்னா கரும்போட்டு மட்டும் 10 கிடக்குண்ணே, 10 கிடக்கு.
10 கிடக்குண்ணே.
33 84 12 56 20.
ஆ ஆ ஆ ஆ ஓகேண்ணா ஓகே.
ஆமா.
மக்கள் யாரும் தேடி வந்தாங்கன்னா நம்ம வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
வீட்டு வளர்ப்புக்காது, வளர்ப்புக்கு போகுதுண்ணே.
வளர்ப்பு தானே.
நல்ல பொட்டு குட்டியா தரத்து குட்டியா பிடிச்சி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரிண்ணா. என்னென்ன ரேட்டு சொன்னாங்க?
ஜோடி 16 ரூபாண்ணே.
ஜோடி 16 ரூபா. இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் கூட தானோ?
இல்லைண்ணே, இது சொன்ன ரேட்டு 20 ரூபாண்ணே.
சொன்ன ரேட்டு 20.
ஆமாண்ணே
நீங்க அப்பனா 4 ரூபா குறைச்சி தான் வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரிண்ணா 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 சரிண்ணா. எப்படி எப்படி குறைச்சிங்க? இவ்வளோ ரேட்டை குறைக்க மாட்டாங்களே சாமானியமா?
இல்லை பார்த்து தானே, அது ஒவ்வொரு குட்டியை பொறுத்து இருக்கும்ண்ணே.
ஒவ்வொரு குட்டியை பொறுத்து இருக்குண்ணே.
பொறுத்து தானே. ஆமாம்,
சரிண்ணா சரிண்ணா சரி. எல்லாம் எப்படி கிடாயா இல்லை பொட்டை குட்டியாண்ணே?
கடா தானே, கடா தானே.
ஃபுல்லா கிடாய் தான். என்ன பர்பஸ்க்கு வாங்கிட்டு போறீங்க அப்படின்னா இதை?
இது நோம்பு தானே.
ஓ, நோம்புக்காண்டி அந்த பக்ரீத் இதை ஒத்தி சேல்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி.
ஆமாம் ஆமாண்ணே.
சரிண்ணா சரி.
அண்ணா, அடுத்த கஸ்டமரா?
ஆமா ஆமா, நம்ம கஸ்டமர் தான்.
அடுத்து அடுத்து எத்தனை குட்டி பிடிச்சிருக்கீங்க?
ஆனா அவங்க 10 குட்டி கேட்டாங்க.
ஆ.
நல்ல குட்டியா 10 குட்டி வேணும்னாங்க.
சரிண்ணே.
அதுல ஒரு 8 குட்டி நல்ல குட்டியா தெரிஞ்சது, 8 குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
8 குட்டி மட்டும் வாங்கிருக்கீங்களோ?
ஆமா ஆமா.
இல்ல நிறைய குட்டி நிக்க மாதிரி இருக்காண்ணா?
ஆனா 8 தான் நிக்குது.
8 தான் நிக்குதா?
ஆமா, 8 தான் நிக்குது.
மொத்தம் 8 தான் நிக்குதா?
ஆமா, 8 தான் நிக்குது.
சரிண்ணே சரிண்ணே. இந்த பெரிய ஆடு உண்டா அப்படின்னா?
ஆமா, பெரிய ஆடு கிடையாது.
பெரிய ஆடு கிடையாது.
பெரிய ஆடு கிடையாது.
அதை தவிர்த்து நம்ம மீதி இருக்க குட்டி மட்டும்.
ஆமா, மீதி இருக்க குட்டியை பூரா வாங்கியிருக்கோம்.
மீதி எல்லாம் கலர்லாம் நல்லா இருக்கானே?
ஆமா. ஆமா, நல்ல கலர்ண்ணே.
ஆ.
ஆமா, குட்டி நல்ல கழுத்து மாதிரி வரும், நல்லா வளர்த்தோம்னா.
சரிண்ணே சரிண்ணே சரி.
ஆமா.
ரெட்டை குறுக்கு மாதிரி எதுவும் இருக்கானே?
பூராமே ரெட்டை குறு குட்டி தான். நம்ம நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணா நல்லா இருக்கும் குட்டி.
பூராமே ரெட்டை குறுக்கு மாதிரி தான். சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
ஆமா, மெயின்டெனன்ஸ் எல்லாம் கரெக்டா பாத்துக்கணும்.
என்ன ரேட்டு சொன்னாங்கண்ணே?
ஆனா அவங்க 16 ரூபா சொன்னாங்க.
16 ரூபா சொன்னாங்க. ஜோடியாண்ணே?
ஆமா ஜோடி.
சரிண்ணே. நீங்க என்ன ரேட்டு வாங்கிருக்கீங்க?
நாங்க 13 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
13 ரூபாய்க்கு தான் வாங்கிருக்கீங்க.
ஆமா
சரிண்ணே சரிண்ணே. நல்லா பார்கெனிங் பண்ணி வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமா, ஏன்னா நல்ல விலையில கொஞ்சம் அடிச்சு வாங்கி கொடுத்தா கஸ்டமர் நம்மளை விட்டு போக மாட்டாங்களே.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
17,000 சொன்னோம்னா ஒரு 12,000 13,000 14,000 வரைக்கும் கொஞ்சம் அடிச்சு அடிச்சு வாங்கி கொடுத்தா தான் நாளைக்கு நம்மளை விட்டு போக மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
எப்பயுமே நம்மளை தேடி வர காரணம் கொஞ்சம் அடிச்சு பேரம் பேசி வாங்கி கொடுப்போம்.
கண்டிப்பா.
ஆமா.
சரிண்ணே. கஸ்டமருக்கு எந்த ஊருண்ணே?
ஆனா எந்த ஊர் நமக்கு?
பெருநாளி பக்கம் வீரபட்சம்பட்டி.
எங்கண்ணே?
பெருநாளி பக்கம்
பெருநாளி பக்கம்,
பெருநாளி. அது எங்க இருக்கு?
வீரமச்சம்பட்டி.
ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாதபுரமா?
ஆமா.
அங்க இருந்தா வந்திருக்கீங்க. சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. எப்படிண்ணே ராமநாதபுரம் வரைக்கும் இந்த பொட்டுக்குட்டி ஃபேமஸா?
ஃபேமஸ்ங்க.
பொட்டுக்குட்டி அவ்வளவுக்குள்ள சீக்கிரம் வளர்றதுனால ஃபேமஸா இல்ல எப்படிண்ணே அது?
நல்லா வளருது குட்டி, நல்லா இருக்கிற வாசி.
காலைல 6 மணிக்கு வந்தாங்க.
ஆ, காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
அங்கே 5 மணிக்கு பரப்பு, இங்கே 6 மணிக்கு.
ஓ, அங்க 5 மணிக்கு புறப்பட்டு இங்க 6 மணிக்கு வந்தீங்க. சரிண்ணே சரிண்ணே.
நல்லா செல்ல பார்த்து குட்டி வாங்கணும், அதான் வந்து வாங்கினேன்.
ஆ. ஓ, சரிண்ணே சரிண்ணே சரி.